வணக்கம் பாலமுருகன். எனக்கு கவர்மெண்ட் வேலை வேண்டாம், எனக்கு கொடுத்த வேலை எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு, தண்ணியே குடிக்கிற தண்ணி இல்லாத இடத்துல பட்டா கொடுத்துருக்காங்க, அதனால எனக்கு இது மூணுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இறந்து போன அஜித் குமாருடைய தம்பி பேசியிருக்காப்படி. இது எந்த அளவுக்கு யோக்கியதை தன்மை அப்படிங்கிறது தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
நமக்கு கொடுத்த நிதி கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க, அது போக கவர்மெண்ட் வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படின்னா, இத்தனை நாள் நான் வந்து அதை.
ஒரு குடும்பத்துல இழப்பு, அதுவும் கொடூரமா போலீஸ்ட அடி வாங்கியே சாகிறது அப்படிங்கிறது கற்பனை செய்து பல செய்து பார்க்க முடியாத குரூரத்தின் உச்சம். இதுல மாற்று கருத்தே கிடையாது, இதுல எந்த விதமான விமர்சனமும் கிடையாது. அது ஒரு இழப்பு, இறந்து போயிட்டாங்க. அதாவது தவிர்க்க இயலாததை ஏற்றுக்கொள்வதுதான் பகுத்தறிவு. இந்த இடத்துல வந்து அவங்க இறந்துட்டாங்க. ஆயிரம் தான் அழுது புரண்டாலும் மாண்டார் திரும்புவதில்லைங்கிறது மூத்தோர் வாக்கு. இதுல வந்து எந்த விதமான விஷயத்தையும் நம்ம உள்ள நம்ம இன்சர்ட் பண்ணவே இல்லை. ஆனா இந்த இடத்துல எழுந்திருக்கக்கூடிய அரசியல் இதுதான் இருக்கிறதே ரொம்ப இன்றியமையாம நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். நாம் யாருக்கு இரையாக போகின்றோம், இரையாகி கொண்டிருக்கின்றோங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். அரசு இது நாள் வரைக்கும் கஸ்டடி டெத்துல எத்தனையோ கவர்மெண்ட் இங்க இருக்கு. அதாவது தமிழ்நாடு அரசு உருவானதில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் போய் கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் அரசு வரைக்கும் எந்த விதமான ஒரு அரசும் எந்த விதமான முதலமைச்சரும் தன்னுடைய சிஎம் ஈகோவை விட்டு இறங்கி வந்ததா சரித்திரமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பவர், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிர்வாகம், ஆளுமை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய செக்ஷன் பிரகாரம் அந்த விஷயத்தை கடந்து போயிருவாங்க. ஆனா நம்ம சிஎம் இருக்காரு பாத்தீங்கல்ல, அவரு அந்த ஈகோயிஸ்ட் அப்படி சொல்லக்கூடிய அந்த கேரக்டர்ல இருந்து அவர் வெளியில வந்தவர் என்பதற்கு பல விதமான சான்றுகளை நம்மகிட்ட காட்டியிருக்காரு. அவரு நேர்மையாக தன்னை வந்து நிரூபித்தார். என்ன சொல்றேன்னா, தப்பா எடுத்துக்காங்க தம்பி, சாரி தம்பி அப்படிங்கும் போது ஒரு மன்னிப்பை எவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய இழிப்பிறவி கூட்டங்கள் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த இழிப்பிறவி கூட்டம் குறைந்தபட்ச அறம் என்பதே இல்லாமல் பன்றியின் மனநிலையில இருந்து அப்படி கேலியும் கிண்டலும் பண்ணினாங்க. அதை பத்திலாம் அவங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. என்ன வேணாலும் நீ தூற்று, அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. இது எங்களுடைய எத்திக்ஸுக்கு நாங்க செஞ்சிருக்கக்கூடிய ஒர்க்கு, எங்களுடைய அறம் சார்ந்த வேலையை வந்துகிட்டு எங்களால் செஞ்சிருக்கோம். அதன் அடிப்படையில காவல்துறை கட்டுப்பாடு எங்கள் கையில் இருக்கின்றது என்கின்ற காரணத்திற்காக அங்க இறந்திருக்கக்கூடிய அந்த இறப்புக்கு நேரடியாக வருத்தம் தெரிவித்தார். இன்னைக்கு ஒவ்வொரு சராசரி குடிமகனுடைய வாழ்வு எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது அந்த தனிப்பட்ட குடும்பத்துல குடும்ப தலைவனா இருக்கிறவனுக்கு அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதாவது இன்க்ளூடிங் அஜித்குமாருடைய குடும்பம் வரைக்கும். அவரு ஒரு வாட்ச்மேனா இருந்தவர். இவர் படிக்கிறாரோ இல்ல சும்மா இருக்கிறாரோ வேலை பார்க்கிறாரோ என்னங்கிறது தெரியாது. ஆனா ரொம்ப புவர் ஃபேமிலி தான். இப்போ அவர் அந்த குடும்பத்துல ஒருத்தர் இல்லை. இப்போ கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஐந்து லட்ச ரூபாய் பணமும் உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வேலையும் உங்களுக்கு இருப்பிடத்துக்கு ஒரு வீடும் கொடுக்கும் போது அதுல குறை சொல்லிக்கொண்டு ஒரு விஷயத்த செய்தியாளர்கள் முன்னாடி சந்திக்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது கருணையின் அடிப்படையில, அதாவது கவர்மெண்ட் கொடுத்திருக்கலாம் அல்லது கொடுக்காம போயிருக்கலாம். அங்க இவர் இவர் வந்துகிட்டு முக்கியமா விஷயம் பேசக்கூடிய விஷயம் இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நீதி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு முன்னாடியே இந்த மாதிரி குறுக்கு சால் ஓட்டுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவர் சிபிசிஐடி கிட்ட இருந்து எனக்கு வேண்டாம் சாமி, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, இதை வந்து சிபிஐ கையில நம்ம ஒப்படைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு அவருடைய ஒர்க்கை முடிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப சிபிஐ என்ன பண்ணும்? தூக்கி பரல்ல போட்டு தூங்காது, அதற்கான நீதியை பெற்று தரும். அதுலலாம் மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? அந்த நீதியை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு இந்த அஜித்குமாரின் தம்பியும் அவரது குடும்பமும் எப்படி தனது வாழ்க்கையை ஓட்டுவார்கள்? அந்த நீதிக்கும் இறந்து போயிருக்கக்கூடிய அஜித்குமாருக்குமான காம்பன்சேஷன்ங்கிறது இழப்புக்கான நீதி தானே தவிர இருப்பதற்கான நீதி கிடையவே கிடையாது. அவர் இறந்து போயிருக்காரு, அந்த இறப்புக்கான நீதியை அரசாங்கம் கொடுக்கும். இது வந்து ஒரு மனித ஆறு அறிவு அறிவு படுத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அடிப்படையான கட்டமைப்பு. இதுல நம்ம நம்ம உள்ள போறதும் கிடையாது. அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதுனால ஓகே ரைட்டு, அதை ஏற்றுக்கொள்வோம். ஒரு அரசு இறங்கி வந்து ஒரு பொருளாதார உதவிகளை செய்யும் போது அதை புறக்கணிப்பது எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவான செயல். ஒரு குடியை கெடுப்பதற்கு இங்கு எவ்வளவு பெரிய கும்பல்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. சாத்தான் குளத்துல தந்தை மகன் இறந்து போகும் போது இந்த பழனிசாமி வாய் என்ன என்னெல்லாம் பேசியது, எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமாக நடந்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த வீட்டுல போய் வந்துட்டு மன்னிப்பு கேட்டாங்களா? பதினோரு பேரும் காக்காய் குருவியை சுட்டுக் கொள்வது போல் சுட்டுக் கொண்ட போது டிவியை பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறேன். நேத்திக்கு காலையில வந்துகிட்டு விவசாயி, நானும் விவசாயி தான் சொல்லி வந்து நின்று ஃபர்ஸ்ட் நாளே அம்பலப்பட்டு போன பழைய பழனிசாமி, எனக்கு நான் வந்து அப்ரூவல் கொடுத்து என்ன பிரயோஜனம், மத்திய அரசு எங்களுக்கு அது அப்ரூவல் கொடுக்கலன்னு சொல்லும் போது அந்த அப்ரூவல் கொடுக்காத மத்திய அரசோட இப்ப எதுக்கு நீ கூட்டணி வச்சிருக்கேன்னு அவர் கேட்கிறார். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய வரமா? அப்ப இதை வைத்துக்கொண்டு எவ்வளவு பேர் இந்த வார்த்தைகளை பேசினார்கள். நாம் தமிழர்ல கட்சியில் இருக்கக்கூடிய சீமான்கிற ஒரு கேரக்டர் வந்துட்டு நானே அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கேன்னா இவர் எத்தனை லட்சம் கொடுத்துருக்கோம்னா, நீயே அஞ்சு லட்சம் கொடுத்தேன்னா நீ உழைச்சு சம்பாரிச்சு வேர்வை சிந்தி கொண்டுட்டு வந்து கொடுத்த காசா? ஆஹ் தெரியாம தான் கேட்கிறோம். நீயே அஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னா நீயும் கவர்மெண்ட்டும் ஒன்னா?
எவ்வளவுக்கு எவ்வளவு எச்ச பொறுக்கித்தனமான விஷயம். வலது கை கொடுப்பதை இடது கை வந்து வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் தர்மத்துக்கு உகந்தவன். நீ என்னடா ரோட்டுக்கரையில எந்திரிச்சு வரும்போது இந்த அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் சொல்லிட்டு வந்துட்டு இந்த பாரு இந்த பாரு அந்த பாருனா அந்த அஞ்சு லட்சத்தை வாங்குவதற்கும் அந்த உயிரை கொடுத்தவனுக்கும் உன்கிட்ட பணம் வாங்குவதற்கும் என்ன மரியாதை? சொல்லி கொடுத்து சுய அறிவின் அடிப்படையில ஒரு அரசு என்ன வேலையை துரிதமாக செய்ய முடியுமோ அதை செய்து முடித்துவிட்டு தனது மேன்மையை அது வந்துட்டு நிரூபித்து விட்டது. இதன் அடிப்படைக்கு பிறகு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு அது வேண்டாம் இது வேண்டாம்னா, இப்ப நெட்டிசன் நீங்க இந்த செய்தி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனை வீடியோக்கள் வச்சிருக்கிறாங்களோ அத்தனை வீடியோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்தியை நீங்க போய் எடுத்து பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு அவமானத்தை இந்த விஜய் அஜித்குமாரோட தம்பி சந்திச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த இறப்புக்கு இருக்கக்கூடிய மாண்பை கெடுத்து விட்டாருன்னு தான் இப்ப இருக்கக்கூடிய விஷயம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு நீதி தானப்பா வேணும்னு சொன்ன, நீதி தானே உனக்கு வேணும்னு சொன்ன, சிபிஐ வாங்கி கொடுத்துரும், வாங்கிக்கிட்டு நீ இப்ப நீங்க கிளம்பலாம். நீங்க உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அஞ்சு லட்சத்தையும் அந்த கவர்மெண்ட் இடத்தையும் அரசு கவர்மெண்ட் வேலையையும் ரிட்டர்ன் கொடுத்துருங்க, யாருமே இங்க அழுகல அப்படிங்கிற இடத்துல அந்த கருணை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே காலில் போட்டு மிதித்திருக்கக்கூடிய பின்னால் சாத்தான்கள் ஓதிய அந்த வேதத்தை கேட்டுக்கொண்டு மைக்குக்கு முன்னாடி வந்து நின்று பேசியதன் விளைவாக இன்னைக்கு இவ்வளவு பெரிய தூற்றலை இந்த குடும்பம் சந்தித்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இதெல்லாம் யார் வேண்டுமானாலும் எந்த இடத்துல வேண்டுமானாலும் உள்ள நுழைவாங்க. எளவு வீட்டுல நுழையிறதுக்கு இங்க ஆயிரம் பேர் வருவாங்க, இரங்கல் தெரிவிப்பதற்கு வருவாங்க, இருக்கிறதை அடித்து கொண்டு போவதற்கு வருவாங்க, உள்ள குடியையும் கெடுப்பதற்கு வருவாங்க. ஆனா நமக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. அந்த அறிவு மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுல இவை இவங்க என்னென்ன சொல்றாங்க, இதை வைத்து நம்மை வைத்து இங்கே பகடைக்காய் யார் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு தனி மனிதன் உணரத்தான் வேணும், கட்டாயம் உணரத்தான் வேணும். அப்படி உணராத குடும்பம் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. ஏன்னா ஒரு குடும்பத்தை நடத்த நடத்துவதற்கு குறைந்தபட்சம் அவனுக்கு வந்துகிட்டு நிர்வாக ஆளுமை திறன் வேணும், சிந்திக்கக்கூடிய பக்குவம் வேணும். எதுவுமே இல்லாம ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை சொன்ன மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய அவ்வளவு முகங்களுக்கு முன்னாடி எனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னா சொல்வதற்கு முன்னால் சுய அறிவு என்று ஒன்று இருந்தால் அவர் அதை இந்த இந்த வார்த்தைகளை ஃபுல்லா அவருக்கு முன்னாடி போட்டு பார்த்துருக்கணும். போட்டு பார்த்துட்டு இந்த வார்த்தையை மீடியா முன்னாடி சொன்னோம்னா எப்படி நம்மளை கழுவி ஊத்துவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் யோசிச்சிருக்கணும். அப்போ அவர் சொல்லியிருக்கணும், ரைட்டு சரி இதை கொடுத்தாங்க, ஆனா இதெல்லாம் பிரஸுக்கு முன்னாடி சொல்ல மாட்டேன், இது ரொம்ப சென்சிட்டிவ், எங்க குடும்பத்துக்கு அவமானம் போயிடும், ஒரு வார்த்தை யோசிச்சிருந்தாரு இந்த விஷயம் இதா இருக்கும். உங்களுக்கு கருத்து மாறுபாடு உங்களுக்கு இதா இருந்துச்சுன்னா நீங்க நேரடியா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில பேசுங்க. பப்ளிக் முன்னாடி மீடியாவுக்கு முன்னாடி இந்த மாதிரி கருத்துக்களை சொன்னீங்கன்னா இந்த கருத்துக்கள் சிம்பத்தியா மாறவே மாறாது. காரணம், உங்கள் மீது இருக்கக்கூடிய கழிவிறக்கம் எரிச்சலாக மாறிவிடும். இதுதான் முக்கியமான விஷயம். யாருக்கு இறப்பு ஏற்படவில்லை? ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் செத்துக்கிட்டு இருக்கா.
அப்படின்னு சொல்லி ரொம்ப சார்ம ரொம்ப சாதாரணமாக இந்த விஷயத்தை நார்மலைசைஸ் பண்ணக்கூடிய விஷயமாக மாறிவிட்டதன் பொருள் தான் இன்னைக்கு இவர் பிரஸ் மீட்டுக்கு வந்து சந்திச்சிருக்கக்கூடிய இந்த அபத்தமான வார்த்தை.
ஆரம்பிக்கலாங்களா?